வாழ்க்கையில எல்லாருக்குமே அநேகருக்கு வாழ்க்கையில நான் சில தவறுகள் செய்திருக்கிறேன், தவறான முடிவுகள் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு எப்பமாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? என் லைஃப்ல தப்பு செஞ்சுட்டேன், இந்த காரியம் இப்படி செஞ்சிருக்க கூடாது. ஒன்றும் இல்லை, சின்ன காரியமா கூட இருக்கலாம், சமையல் பண்ற காரியம் கூட இருக்கலாம். ஃபுல்லா பிரியாணியே சமைச்சு முடிச்சிருப்பீங்க உப்பு போடாம, இல்லையா? இல்ல 2 தடவை உப்பு போட்டிருப்பீங்க. இப்படி எத்தனையோ காரியங்கள் எப்பவாவது தப்பு பண்ணிட்டு, ச்சே நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு ரியலைஸ் பண்ணிருக்கீங்களா? எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? யாரெல்லாம் யோசிச்சிருக்கீங்க? கை தூக்கலாம். ஓகே, எல்லாருமே யோசிச்சிருக்கோம் இல்ல, தப்பு பண்ணியிருக்கோம். சரி, அதே சமயம் இப்போ 10th exam நடக்குதுன்னு வச்சுக்கோ. 10th எக்ஸாம்ல கேள்வி தப்பா எழுதியாச்சு, மாத்தி மாத்தி பதில் எழுதியாச்சு, நம்ம ஃபெயில் ஆயிட்டோம்னு வச்சுக்கோ. அப்ப எப்படி இருக்கும்? ரொம்ப வருத்தமா இருக்கும், கவலையா இருக்கும். சரி, 10th fail ஆனா அதோட வாழ்க்கை முடிஞ்சிருமா? சொல்லுங்க. இல்லையா? அப்ப ஏன் பாஸ் ஆனோம்? ஃபெயில் ஆனா என்ன? ஃபெயில் ஆனவங்க என்ன செய்யலாம்? திரும்ப ரீஅப்பியர் ஆகலாம், டியூட்டோரியல்ல படிச்சுட்டு. ஸோ அதுக்கு என்ன பேரு? இப்போ ஃபெயில் ஆனவங்க திரும்ப எழுதுறாங்க, அட்டம்ப்டா? சரி, அட்டம்ப்ட்ன்றாங்க. சரி, முயற்சி, திரும்ப ஒரு முயற்சி. ஸோ அதை சொல்லாங்க, ஒன் மோர் சான்ஸ், சரியா? இன்னொரு தருணம். சரி, நீ ஃபெயில் ஆயிட்ட, ஆனா உனக்கு என்ன கிடைக்குது? இன்னொரு தருணம். நான் அநேக வருஷங்களா அதான் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் சமீபத்துல தான் இந்த ஒரு வித்தியாசத்தை விளங்கி கொண்டேன். ஆண்டவர் வந்து ரெண்டாம் தருணம் தருகிறதை விட ஒரு புதிய ஆரம்பத்தை தருகிற தேவன். ரெண்டாம் தருணத்துக்கும் புதிய ஆரம்பத்துக்கும் என்ன வித்தியாசம்? நீங்களே யோசிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, ஒரு பாசிட்டிவ், வெரி குட், நல்ல பாயிண்ட், நான் யோசிக்காத பாயிண்ட். ஓகே, தோத்ததுல ஒரு அனுபவம் கிடைக்குது, சரியா? நிறைய நேரம் we learn by mistakes, தவறுகள்ல இருந்து கற்றுக்கொள்றோம், அது ஒரு நல்ல காரியம். சரி, வெரி குட். வேற, இரண்டாம் தருணத்துக்கும் புதிய ஆரம்பத்துக்கும் என்ன வித்தியாசம்? சரி, அதை பத்தி பார்க்கலாமா? ஏசாயா 43 18 19 வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா 43 18 மற்றும் 19 வசனங்கள். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஓகே, இது ஏசாயா புஸ்தகத்துல நம்ம பார்க்கிறோம். ரெண்டாம் தருணத்துக்கும் புதிய ஆரம்பத்துக்கும் உள்ள வித்தியாசம் பாத்தீங்கன்னா, தம்பி ஒரு பாசிட்டிவ் திங் சொன்னாங்க. என்னன்னா, ஒரு ரெண்டாம் தருணம்னு வரும்போது நமக்கு ஏற்கனவே ஒரு தடவை உள்ள அனுபவம் இருக்கிறது. கடந்த தோல்வியிலிருந்து சில நல்ல காரியங்களை, பாடங்களை கற்றுக்கொள்ளலாம், உண்மைதான். ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, அந்த டியூட்டோரியல்ல போய் உட்காரும் போது ரொம்ப பெருமையா உட்கார்ந்துருப்பாங்களா? ஐடி பாத்தீங்களா, ஐடி அட்டம்ப்ட் அப்படின்னு சொல்லுவாங்களா? என்ன பண்ணுவாங்க? என்ன இருக்கும்? வெக்கம் இருக்குமா? வெக்கம் இருக்கும். ஃபர்ஸ்ட் எக்ஸாம் எழுதும் போது என்ன தலைப்பு செய்தியில வரும், இத்தனை லட்சம் மாணவர்கள் 10th எழுதுறாங்க. தெருவில் நடந்து போகும்போது கேட்பாங்க, என்னப்பா நீ 10thா? All the best. போறவங்க வர்றவங்க எல்லாம் நமக்கு ஆல் the best சொல்லுவாங்க. ஆனா டியூட்டோரியல் எழுத போகும்போது, படிச்சுட்டு அட்டம் எழுத போகும்போது என்ன சொல்லுவாங்க? ஐயய்ய, நீ போன வருஷம் பாஸ் ஆகலையா, ஃபெயிலா? எப்படி இருக்கும்? பெருமையா இருக்கும்ல. ஸோ ஷேம். ரெண்டாவது தருணம்னு சொல்லும்போது அதுல கொஞ்சம் அவமானம் இருக்கிறது. வேற என்ன இருக்கு? நீங்க யாருமே அனுபவிச்சது இல்லை உங்களுக்கு. குற்ற உணர்வு இருக்கும். சில நேரம் வெறும் எக்ஸாம் பத்தி யோசிக்காதீங்க. வாழ்க்கையில தவறு செய்யும் போது இன்னொரு தருணம் நமக்கு கிடைச்சா கூட ஒரு குற்ற உணர்வு. போன தடவை என்ன பண்ணிட்டோம், தவறு நடந்துருச்சு, போன தடவை மிஸ்டேக் ஆயிடுச்சு. சில நேரம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா, வண்டி ஓட்டும் போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அடுத்து கை என்ன செய்யும்? கொஞ்சம் நடுங்கும், கான்பிடன்ஸ் போயிடும். ஓகே, ஸோ ஒரு பதஷ்டம் வரும், ஒரு குற்ற உணர்வு வரும், ஒரு வெட்கம் வரும். கடந்த கால தோல்வியினுடைய அந்த தழும்பு அல்லது அடையாளம் இருக்கும். போன தடவை இப்படி ஆயிடுச்சு, போன தடவை இப்படி ஆயிடுச்சு. பொதுவா நம்ம கீழே விழுந்து புண்ணு ஏற்படுது, அது 6 நாளும் அங்க என்ன இருக்கு? தழும்பு இருக்கு. அதே மாதிரிதான் வாழ்க்கையில தோற்று போகும்போது ஒரு தருணத்தை நம்ம வீணாக்கும் போது திரும்ப ஒரு தருணம் கிடைச்சாலும் அதுல ஒரு வடு அல்லது தழும்பு இருக்கும். ஓகே, ஆனா இது ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க ஏதாவது ஒலிம்பிக் அதெல்லாம் விளையாட்டு ஏதாவது பாப்பீங்களா? இந்த ஒலிம்பிக்ல இந்தியாவுக்கு ஒரு வெள்ளி பதக்கம் ஒருத்தர் வாங்கினாரு தனிப்பட்ட காரியத்துல. யாரு? யார் சொன்னது? Very good. ஒண்ணு வேற ஒரு சிலர் சொன்னீங்க இங்கேயும். ஏ அப்பா பரவாயில்லையே, நீங்க பைபிள் தவிர மற்ற நியூஸும் படிப்பீங்களா? Praise the Lord. பரவாயில்ல. சரி, நீரஜ் சோப்ரா அவர் போன ஒலிம்பிக்ல என்ன வாங்கினாரு? ஒண்ணு வாங்கலையா? பாத்தீங்களா? தெரியலன்னா அமைதியா இருந்திருக்கணும். யார் சொன்னது கோல்டுன்னு? வெரி குட் சொன்னாங்க. ஓகே, தப்பு கிடையாது, அட்டம் பண்ணுங்க, தப்பு இல்லை. கோல்டு போன தடவை வாங்கினாரு, இந்த தடவை சில்வர். ஸோ நாங்க சிஎம்சிக்கு எங்கேயோ போயிட்டு கார்ல வரும்போது இப்ப உங்களுக்கு பாடல் நடத்திக்கிட்டு இருந்த வெஸ்லி அண்ணன், அவரு எங்க கார்ல பின் சீட்ல உட்காந்து ஒலிம்பிக் பார்த்துட்டு வர, நான் ரொம்ப தேசப்பற்று அதிகம், இந்தியா பார்ட்டிசிபேட் பண்ணுது, இங்கு இந்தியா பங்கு பெறுது, ஜெயிக்குமா அப்படின்னு. ஸோ அதை கேட்டுட்டு இருந்தோம்னா எங்க எல்லாருக்குமே இன்வால்மெண்ட் வந்துருச்சு, எல்லாருமே கேட்டுட்டு இருந்தோம். ஃபைனல் ரவுண்டுக்கு செலக்ட் ஆனவங்க கொஞ்சம் பேர், ஒவ்வொருத்தருக்கும் 6 முறை ஈட்டி எறிகிற போட்டி. ஓகே, ஈட்டி எறியணும். ஓகே, ஸோ அந்த நீரஜ் சோப்ராவுடைய மொதல் ரவுண்டு, மொதல் ஈட்டி எறியும் போது ஃபவுல் ஆயிடுச்சு. ஃபவுல்னா அந்த கோட்டை தாண்டி போயிட்டா அப்படி சில காரியங்கள், சில ரூல்ஸ் உண்டு, அதுபடி ஃபவுல் ஆயிடுச்சு. ரெண்டாவது முறை எறியும் போது 89.45 மீட்டர் எரிஞ்சார் அவர். அதுதான் அப்புறம் வந்து அவர் சில்வர் வாங்குறதுக்கு காரணமாயிடுச்சு. ஆனா இந்தியா சார்பா இவர் இவ்வளவு எரிஞ்ச உடனே ஒரே கைத்தட்டு எல்லாம். அடுத்து பாகிஸ்தான்காரர் ஒருத்தர் வந்து எரிஞ்சார். அவரு இவரை விட கிட்டத்தட்ட 4 மீட்டர் அதிகமா எரிஞ்சிட்டார். 3+ மீட்டர்ஸ் அதிகமா எரிஞ்சிட்டார். அவ்வளவுதான், அவர் தான் கோல்டு. அவரு அவ்வளவு எரிஞ்ச உடனே அடுத்து இவருக்கு இன்னும் 4 சான்ஸ் இருக்கு, 4 தருணம் இருக்கு. ஆனா அந்த பதஷ்டம், அவரை விட நல்லா பண்ணணும், ஐயோ ஒரு தடவை ஃபவுல் ஆயிடுச்சு, மூணாவது தடவை ஃபவுல், நாலாவது தடவை ஃபவுல், அஞ்சாவது தடவை ஃபவுல், ஆறாவது தடவையும் ஃபவுல். சரி, அவர் ரெண்டாவது தடவை உருப்படியா எரிஞ்சதுனால அவருக்கு என்ன கிடைச்சது? சில்வர் மெடல் கிடைச்சது. அப்போ என்ன, அவ்வளவு பெரிய ஒரு விளையாட்டு வீரர், ஒரு தேசத்தையே தேசத்தின் பிரதிநிதியா நிக்கிறாரு, அவருக்கே என்ன ஆகுது? கடந்த முறை தோத்து போயிட்டோம், கடந்த முறை ஃபவுல் ஆயிடுச்சு, இந்த முறை ஆயிடக்கூடாதுன்னு ஒரு பயம் என்ன செய்யுது, வருது. சோ வாழ்க்கையில உண்மையிலே இன்னொரு தருணம்னு வரும்போது, நம்ம வாழ்க்கையில நம்ம தவறு செய்யும் போது ஆண்டவர் நம்மளை மன்னிக்கிறாரு. நமக்கு இன்னொரு தருணம் தர்ற ஆண்டவர் இல்லை, அவர் புதிய ஆரம்பத்தை, அதாவது பழசெல்லாம் அழிச்சிட்டு அந்த காயத்தெல்லாம் அந்த தழும்பெல்லாம் நீக்கிட்டு ஆண்டவர் என்ன செய்யறாரு? புதிய ஆரம்பத்தை கொடுக்கிற தேவன். இப்ப 10th 12th fail ஆயிட்டான்னு வச்சுக்கோ, அவனை திரும்ப டியூட்டோரியல்ல போடாம வேற ஒரு பாலிடெக்னிக்ல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. யாருக்குமே அவன் ஃபெயில் ஆனது தெரியாது. அப்ப அவன் எப்படி ஃபீல் பண்ணுவான்? சந்தோஷமா ஃபீல் பண்ணுவான். அவனுக்குள்ள அந்த குற்ற உணர்வு இருக்காது, தோல்வியின் எண்ணம் இருக்காது. எப்பவுமே ஒரு முறை நம்ம தோற்று போகும்போது அந்த தோல்வியினுடைய பயம் நமக்குள்ள வந்துடும். நிறைய நேரம் நம்முடைய கடந்த காலத்துல ஏற்பட்ட சில தவறுகள், நம்ம செஞ்ச சில தவறுகள், அதனுடைய காயம், அதனுடைய சில தழும்பு, அந்த பயம், அந்த குற்ற உணர்வு நம்ம வாழ்க்கையில முன்னேறாதபடி, முன்னோக்கி செல்லாதபடி நம்மளை தடுத்துக்கிட்டே இருக்கு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஆண்டவர் என்ன பண்றாரு? புதிய காரியத்தை செய்கிறார். நம்ம வாழ்க்கையில எல்லாருமே தப்பு செஞ்சிருக்கிறோம், எல்லாருமே பாவம் செஞ்சிருக்கிறோம். பாவம் செய்யாதவங்க ஒருத்தருமே இல்லை. நீங்க இப்ப யாராவது இது வரைக்கும் பாவமே யாரும் செய்யல, அது ரட்சிக்கப்பட்ட பிறகு நான் பாவமே செய்யலைங்கிறவங்க கை தூக்குங்கன்னு சொல்லி நீங்க யாராவது கை தூக்குனீங்கன்னா அது ஒரு பாவம். ஏன்? அது ஒரு பொய். ரட்சிக்கப்பட்டவங்களும் என்ன செய்யறோம்? தப்பு செய்யறோம், பாவம் செய்யறோம் இல்லையா? நிச்சயமா பாவம் செய்யறோம்.
அப்ப நம்ம வாழ்க்கையில தவறுகள்னு வரும்போது நமக்குள்ள என்ன உணர்வு வருதுன்னா, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், அதனால என்னுடைய வாழ்க்கையில நான் இனிமே ஆண்டவர் என்னை பயன்படுத்த முடியாது, ஆண்டவர் எனக்குன்னு வச்சிருந்த அந்த ஒரிஜினல் பிளான், ஆண்டவருடைய மேலான திட்டம் நிறைவேறாது அப்படிங்கிற ஒரு பயம் நமக்குள்ள இருக்குது. நிறைய நேரம் சிட்டிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஃபேக்டரி அவுட்லெட்னு போட்டிருப்பாங்க. அதாவது ஒரு பெரிய கம்பெனி, பீட்டர் இங்கிலாண்டோ, லூயி பிலிப்போ அல்லது வேனுசேன், இந்த மாதிரி நல்ல பிராண்ட், அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஷோரூம்ல எம்ஆர்பியில விற்பாங்க 2000 3000 ஷர்ட், ஒரு ஷர்ட். ஆனா சில அந்த ஃபேக்டரி அவுட்லெட்ல பாத்தீங்கன்னா 50% discount, buy 2 get 3, 2 வாங்கினா 3 ஃப்ரீ. அந்த ஷர்ட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன டிஃபெக்ட் இருக்கலாம். அதாவது அவங்களுடைய பெர்ஃபெக்ட் கிடையாது, ஏதோ சின்ன சின்ன குறை இருக்கும், பெரிய குறை இருக்காது, உங்க கண்ணுக்கு என் கண்ணுக்கு தெரியாது. ஆனா அதுல சில குறைகள் இருக்கும். அதனால அதை என்ன செய்வாங்க, மலிவு விலையில விற்பாங்க. நம்ம நிறைய பேர் என்ன யோசிக்கிறோம், என் வாழ்க்கையில நான் தோத்து போனதுனால நான் இனிமே ஒரு மலிவு விலை பொருள், ஆண்டவர் என்னை பயன்படுத்த முடியாது, என் வாலிபத்தில் ஆண்டவர் கொடுத்த நாட்களை நான் வீணாக்கிட்டேன், ஆண்டவர் என்னை யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு நிறைய நேரம் நினைக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, நான் உனக்கு புதிய தருணத்தை தரல, நான் உனக்கு ஒரு புதிய ஆரம்பம், அதாவது ரெண்டாவது தருணம் மூணாவது தருணம் இல்ல, புதிய ஆரம்பத்தை உனக்கு தர்றேன். ஏசா, அதாவது ஆண்டவர் இதை வந்து எரேமியா தீர்க்கதரிசி மூலமா சொல்லும் போது 18 அதிகாரத்துல சொல்றாரு. முதல் 6 வசனங்கள், அதுல ஒரே ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 4ஆம் வசனம், குயவன் வனைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிற்று. அப்பொழுது அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தான். எப்படி வனைந்தான்? வேறே பாண்டமாக. கையில கெட்டு போச்சு, அவன் உருவாக்கிட்டு இருக்கான், கையிலேயே கெட்டு போச்சு, தூக்கி போட்டுறல, அந்த குறைய ஏதோ சும்மா அப்படியே ஒட்டு போட்டு சரிப்படுத்தல. அவன் என்ன பண்ணான், முற்றிலும் வேறே பாத்திரமாக வனைந்தான். அன்பார்களே, நம்முடைய வாழ்க்கையில கெட்டு போன நம்முடைய வாழ்க்கையை புதுமைப்படுத்த ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் அதை புதுசாக்க முடியும். பைபிள் அப்படிப்பட்ட நிறைய பேரை பார்ப்போம். என்ன காரணம்னா, grace is greater than sin. கிருபையே பாவத்தை விட பெரியது. பாவம் பெருசா? ஆமா பெருசு. பாவம் கொடூரமானதா? ஆமா கொடூரமானது. பாவம் குடும்பத்தை அழிக்குமா? அழிக்கும். பாவம் வாழ்க்கையை அழிக்குமா? அழிக்கும். ஆனா அந்த பாவத்தை விட பெரியது எது? ஆண்டவருடைய கிருபை. பாவத்தை விட பெரியது. இன்னைக்கு ஒருவேளை உங்களை குறிச்சு நான் பாவி, என் வாழ்க்கையில நான் துணிகரமா பாவம் செஞ்சவன், பயங்கரமான பாவம் செஞ்சவா, என் வாழ்க்கையே போச்சுன்னு நினைச்சீங்கன்னா, இதை நான் உங்களுக்கு சொல்லட்டும். Every saint has a past and every sinner has a future. அதாவது ஒவ்வொரு பரிசுத்தவான், இன்னைக்கு ஒரு பரிசுத்தவான் பரிசுத்தவாட்டின்னு இன்னைக்கு சபையில அறியப்பட்டிருக்கலாம், ஊழியத்துல இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு பழைய பாஸ்ட் இருக்குது, கடந்த காலம் என்று ஒன்று இருக்கிறது. அவங்க பரிசுத்தவானா பிறந்து பரிசுத்தவானா வளரல, அவங்க பாவியா பிறந்து பாவியா தான் வளர்ந்தாங்க. ஆனா ஆண்டவருடைய கிருபை அவங்கள ஒரு நாள் என்ன பண்ணுச்சு, சந்திச்சு மாற்றியது.
அப்ப உங்களுக்கும் எனக்கும் ஒரு பாஸ்ட் இருக்கலாம், கடந்த காலம் இருக்கலாம். அதுக்காக நம்ம வாழ்க்கையில காலம் பூரா இப்படியே இருக்க போறோம் இல்ல. Every saint has a past and every sinner has a future. ஒவ்வொரு பாவிக்கும் ஒரு எதிர்காலம் இருக்கிறது. இன்னைக்கு நான் பாவியா இருக்கலாம், இன்னைக்கு நீங்க ஒரு பாவியா இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை யாரா மாத்த முடியும்? ஒரு பரிசுத்தமான பெண்ணாக ஆணாக மாற்ற முடியும். ஆண்டவர் நம்மளை மன்னிக்கும் போது நம்ம ஏன் அடுத்தவங்களை மன்னிக்க கூடாது? ஆண்டவர் நம்ம நிறைய நேரம் பிள்ளைங்க தப்பு பண்ணும்போது என்ன செய்வோம்? அன்னைக்கும் நீ இப்படிதான் பண்ண, போன வருஷமும் இப்படிதான் பண்ண, இன்னைக்கும் இப்படிதான் பண்ற, நாளைக்கும் இப்படிதான் பண்ணுவ. ஆண்டவர் அப்படி நம்ம செஞ்ச தப்பை போட்டு காட்டினா எங்கெங்க போவோம்? நம்ம அப்படியே மண்ணுக்குள்ள சாம்பலுக்குள்ளதான் முகத்தை வச்சு மறைச்சுக்கணும். ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு இன்னொரு தருணம் தரல, புதிய ஆரம்பம் தர்றேன். நீங்களும் அதை மாதிரி என்ன பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு மன்னிங்க, புதிய ஆரம்பம் கொடுங்க. காட் ஆஃப் நியூ பிகினிங், புதிய ஆரம்பத்தின் தேவன். ஜெபிக்கலாம். ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, ஒருவேளை நீங்க மனசுல இன்னைக்கு குற்ற உணர்வோடு வந்திருக்கலாம். நான் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிருந்திருக்கிறேன். யாருக்குமே தெரியாது, சர்ச்சில் யாருக்கும் தெரியாது, பாஸ்டருக்கு தெரியாது, ஏன் என் மனைவி கூட தெரியாது, எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது. நான் சில பாவத்துல விழுந்துட்டேன், சில ரகசிய பாவத்துல விழுந்துட்டேன். இனிமே நான் ஆண்டவர்கிட்ட வர முடியாது, இனிமே ஆண்டவர் என்னை பயன்படுத்த முடியாது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு புதிய ஆரம்பத்தை தர விரும்புகிறேன். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு புதிய ஆரம்பம் தாங்க. இந்த கடந்த கால வாழ்க்கையின் கறைகள் எனக்கு வேண்டாம், கடந்த கால வாழ்க்கையின் தழும்புகள் எனக்கு வேண்டாம், கடந்த கால வாழ்க்கையின் அந்த குற்ற உணர்வுகள் என் காதுல ஒலித்துக் கொண்டிருக்க வேண்டாம். எல்லாம் புதிது, பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்ற அந்த ஒரு புதிய வாழ்க்கை எனக்கு தாங்க சுவாமி. ஐயோ, நான் ஆண்டவரை விட்டு ஓடி போன ஆடு, தொலைஞ்சு போன ஆடுன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு ஏசப்பா என்னோட பேசினாரு. நான் தொலைந்து போன ஆடா இருக்கிறதுனால எனக்கு ஏசப்பாவுடைய தோள்ல ஒரு இடம் இருக்கு. ஏசப்பா என்ன அவருடைய தோள்ல சுமக்கிறாரு. எவ்வளவு பெரிய அன்பு! நீ வெறுக்கப்படலை, நீ ஒதுக்கப்படலை, நீ தோள்ல சுமக்கப்படுகிறாய். அந்த முத்து வலியில உருவானது, அந்த பூச்சியுடைய வேதனையில வலியில உருவானதுதான் அந்த முத்து. இயேசு ஆண்டவர் சிலுவையில சிந்திய ரத்தத்துல அவர் பட்ட பாடுகள்ல உண்டான ஒரு முத்து நீ. நீ அற்பமானவள் அல்ல, நீ அற்பமானவன் அல்ல, நீ விலையேற பெற்ற முத்து. ஆண்டவர் சொல்றார், நீ எனக்கு வேண்டும்.
உனக்காக தான் இந்த ரிட்ரீட், உன்னை திரும்ப என்னோட சேர்க்கிறதுக்காக தான் இந்த ரிட்ரீட். நான் புதிய ஆரம்பத்தை உனக்கு தருகிறேன். அந்த வயலின் எங்கேயோ போய் ஒரு தூசி படிந்து குப்பையில கிடந்துச்சு. தம்பி, தங்கச்சி, அன்பான சகோதரி சகோதரி, இன்னைக்கு உன் வாழ்க்கை குப்பையில கிடக்குது. ஆண்டவர் உன்னை எடுத்து பயன்படுத்த விரும்புறார். ஆனா நீ குப்பையில கிடக்குற. உன்னை பாக்குறவங்களும் உன்னை ஒரு பொருளாவே நினைக்கல. உனக்கு எந்த வேல்யூ இல்லை இந்த உலகத்துல. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, திரும்ப நீ உன்னை என் கையில கொடு. உன்னை உண்டாக்குன எனக்கு உன் அருமை தெரியும், உன் வேல்யூ தெரியும், உன் மதிப்பு தெரியும், உன்னை எப்படி பயன்படுத்துறதுன்னு எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையை என்கிட்ட கொடு. மற்றவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு நான் உன்னை உபயோகப்படுத்துறேன்னு ஆண்டவர் கேட்கிறார். உன் வாழ்க்கையை ஆண்டவரிடத்துல கொடு. ஆமா ஆண்டவரே, உம்முடைய கிருபை இல்லாதிருந்தால் என்றைக்கோ மரித்து கல்லறைக்கு போயிருந்திருப்போம். உம்முடைய கிருபை நிமித்தமாக இன்றும் பிழைத்திருக்கிறோம். உம்முடைய அன்பு நிமித்தம் நீர் எங்களை தேடி வந்து உம்முடைய வார்த்தையை கொடுத்து மீண்டும் மீண்டும் உம்முடைய தோளில் எங்களை சுமந்து வருகிறீர். உமக்கு நன்றி சுவாமி. இந்த அன்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த அன்பை புரிந்து கொண்டு ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே உபயோகமற்ற நாங்கள் உபயோகமான பாத்திரமாக மாற, அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற இந்த நாள் ஒரு புதிய ஆரம்பத்தின் நாளாக இருக்கட்டும். ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். சின்ன பிள்ளைங்க எங்க போகணும்பா?